தவெக தலைவர் விஜய் பண்பாடற்ற முறையில் பேசி வருவதாக கூறியுள்ள திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி, முதலமைச்சரை எப்படி அழைப்பது என்று கூட தெரியாத அளவுக்கு சினிமா டயலாக் பேசியே பழக்கப்பட்டிருப்பதாக கடிந்துரைத்துள்ளார். நடிகர்களில் யார் விருப்ப ஓய்வு பெற்று அரசியலுக்கு வந்தார்கள் என அவர்களுக்குள் ஆராய்ச்சி நடந்து வருவதாக சாடியுள்ளார்.
ஒருத்தர் வந்து நான் கருப்பு எம்ஜிஆருங்கிறாரு, இன்னொருத்தர் சிகப்பு எம்ஜிஆருங்கிறாரு, இன்னொருத்தர் வெள்ளை எம்ஜிஆருங்கிறாரு. மொத்தமே ஏழு கலரு என்பதுதான் இருக்கு. ஆனா எல்லா கலரையும் தாண்டி எத்தனை எம்ஜிஆர்னு சொல்லக்கூடிய அளவுல வரும்போதே என்னன்னா, இவர்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் வைத்தது திராவிடம். அப்படியேனாலும் இவர்களுக்கு வந்து வேற தாண்ட முடியல. ஆகவே நான் சொந்தமான சரக்கு என்ன, உங்கள் கொள்கை என்ன, இதுவரையில புதுசாக வந்தவர் என்னுடைய கொள்கை இது, என்னை நீங்கள் ஆட்சிக்கு அனுப்பினால் இன்னென்ன கொள்கைகளை செய்வேன், அந்த கொள்கைகள் இவ்வளவு சிறப்பாக இருக்கும், அது உங்களுக்கு பயன்படும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல பண்பாடற்றாத ஒரு பேச்சு, ஒரு முதலமைச்சரை எப்படி அறிவு எப்படி அழைப்பது என்று தெரியாத அளவிற்கு சினிமா டைலாக் பேசியே பழக்கப்பட்டவர்கள் இதையும் ஒரு திரைப்பட டைலாகாவே ஆகி கொண்டிருக்கிறார்களே தவிர, அது திரைப்பட காட்சியில பத்து பேர் கீழே விழுந்துருவாங்க, ஒருத்தர் தான் கடைசியில இருப்பார். அது திரைப்பட காட்சி. முதல்ல மூணு நாள் நாலு நாள் ஒரு வாரத்துக்குள்ள அட்வான்ஸா புக்கிங் பண்ணி அதுல உண்டாதான் பல பேர் இருக்காங்க. ஆகவேதான் இப்ப அவர்களுக்குள்ளேயே ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு அந்த நடிகர் புதுசா வர்றவர். என்னன்னா, யார் ரிட்டையர் ஆகி வந்தவங்க, யார் ரிட்டையர் ஆகாம வந்தவங்க, யார் வாலண்டரி சர்வீஸ் கொடுத்தவங்க அப்படின்னு இப்ப ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது அந்த துறையில. அந்த சண்டை முடியட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்.